அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏழரை சனி எப்போது துவங்குகிறது, ஏழரை சனி என்ன செய்ய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பத்து மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக செயல்படக்கூடியவர் சனி பகவான். இது மட்டுமல்லாது ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார். அவர் தொழில் மற்றும் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருந்த சனி பகவான் இந்த இடங்களில் வளம் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வீற்றிருந்தாருங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விரயசனியாக திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மிக வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. ஏழரை நாட்டு சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனி துவங்கக்கூடிய ஒரு தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதல் அமைய போகிறது. எனவே இந்த வேளையில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பாதிப்பு ஏற்படுமா, எதிர்காலத்தை பற்றி அச்சம் அதிகரிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான சிக்கலை ஏற்படுத்திவிட்ட மாட்டாருங்க சனி பகவான். ஏனென்றால் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி விரயத்தில் அமர்ந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பது பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாங்க. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியில் மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் அள்ளி கொடுப்பார். புதிய வகையான யுக்திகளை மேற்கொள்ளக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவை வெற்றிகரமாக அமைவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை சனி மாற்றிக் கொடுக்க போகிறார். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் துவக்கத்தில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று திருக்கணிதம் மற்றும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த வருடத்தின் முற்பகுதியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. பிற்பகுதியிலும் ஏழரை சனி துவங்கினாலும் பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை என்பதை பத்து மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வையும் மிகவும் வலுவாக ரெண்டு, ஆறு, ஒன்பது ஆகிய இடங்களில் பதிகிறது. விரய சனியால் நிச்சயமாக விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சனியின் பார்வை இரண்டாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணத்தில் பண வரவு தாராளமாக அமையுங்க. விரய செலவுகள் அதிகரிக்கிறது என்றால் நிச்சயமாக பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கடன் வாங்க வேண்டாங்க. அத்தியாவசிய தேவைகளை தவிர ஆடம்பர செலவுக்காகவோ அல்லது மற்ற பணிகளுக்காகவோ நிச்சயமாக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இல்லத்தில் அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் உத்தியோக மாற்றம் நிச்சயமாக உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வியக்கத்தக்க வகையில சில மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. வதந்தியை எக்காரணத்தை முன்னிட்டும் நம்ப வேண்டாம். அதனால் சில சிக்கல்கள் உருவாகும். எதிரிகள் விலகினாலும் கூட தேவையற்ற வீண் வதந்திகளால் சில குழப்பங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது பணிபுரியக்கூடிய இடத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதியக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் நல்ல சுமூகமான முடிவு எட்டப்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக பெற்றோர்கள் வழியில் ஏற்பட்டு வந்த மனக்கசப்பும் சங்கடமும் விலகும். பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. ஆனால் அதை புதிய நிலம் வாங்குவதற்கு பயன்படுத்துவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. புதிதாக வீடு, வீட்டு மனை வாங்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் அதிகரித்தாலும் கூட சனியின் பார்வையால் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் சனி பகவான். அவர் ஜென்மம், அஷ்டமம், ஏழரை சனி, ஜன்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி போன்ற காலகட்டத்தில் சற்று சிரமங்களை கொடுப்பார். ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய சிரமங்கள் என்பது நிச்சயமாக நாம் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு தான் அதன் அடிப்படையில் கொடுப்பார். எனவே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியாக விரயத்தில் அமர்ந்து சிரமங்களை அதிகமாக கொடுக்க போகிறார் என்ற கவலை நிச்சயமாக உங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் இந்த ஆரம்ப காலகட்டத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விரய செலவுகளை வீட்டை பழுது பார்த்தல் மற்றும் வீட்டிற்கு தேவையான பல நல்ல விஷயங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக செய்தல் போன்றவை நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ராகு கேதுவும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வேளையில் சனி பகவானும் விரயத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அலுவலக பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக வருவதற்கான யோகம் உண்டு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனி வக்ரம் பெற்றாலும் கூட பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தி விட மாட்டார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் சனி வக்ர பயிற்சி மற்றும் அதிசார பயிற்சி காரணமாகவும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் முழுமையாக அவர் தற்போது மேசராசிக்காரர்களுக்கு ஜென்மராசிக்குள் வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அதிசார பயிற்சிக்கு பிறகு முழுமையாக அமரப்போகிறார். எனவே அதர் வரைக்குமே பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக ஏற்படாது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. பெரிய அளவிலான காரிய தடைகள் தாமதங்கள் விலகும். ஏனென்றால் ராகு லாபத்தில் அமர்ந்து விடுவார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல லாபத்தை நிறைவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெற முடியும். ஆனால் அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் முதல் ஒன்றரை ஆண்டுகள் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்றாலும் கூட அதற்கு பிறகு வரக்கூடிய தருணங்களில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரைக்குமே நற்பலன்களை நிச்சயம் அதீதமாக எதிர்பார்க்கலாம் மேசராசிக்காரர்கள். அதற்கு பிறகு எதை செய்தாலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏழரை சனி ஆரம்பித்தாலும் கூட இல்லத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பு எந்த விதமான தடையுமின்றி உங்களை வந்து சேரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி நல்ல வாய்ப்புகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறார்.